அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நாளை நாள் ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆடி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை நாள். இந்த வியாழக்கிழமை நாளில் நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது வருதுங்க. மாதம் மாதம் அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் செய்கிறது எல்லாமே நம்ம வாழ்க்கையை வந்து வளமாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி மாதம் மாதம் உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் கூட வருஷத்தில் மூன்று முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த நாளில் நம்ம வழிபாடு செஞ்சாவே வருஷம் முழுக்க வரக்கூடிய அமாவாசை நாளில் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் வந்து தடைபடுவது, ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சுட்டு கஷ்டப்படுறது, எப்போ பார்த்தாலும் வறுமை நிலையிலேயே இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுடைய சாபம், கோபம் இந்த மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த அமாவாசை நாளில் உங்கள் முன்னோர்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் சமைச்சு படையலிட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்குங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் நான் சொல்கிறேன். நீங்கள் இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்க இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைய நாளில் அவசியம் வந்து சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருக்க வேண்டாம், சரியா? உங்கள் கணவர் வேணும்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யட்டும். நீங்கள் சாப்பிட்டுட்டு அமாவாசை சமையல் வந்துட்டு செய்யறதுக்கு தொடங்குங்க. அதே போல் மாமனார் மாமியார் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, அமாவாசை வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மாமியாருடைய அம்மா அப்பா, மாமனாருடைய அம்மா அப்பா, நம்முடைய தாத்தா பாட்டி இந்த மாதிரி வந்துட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த மாதிரி சமையல் செய்வீங்க, உங்கள் வீட்டு முறைப்படி வந்துட்டு நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் நம்ம சாஸ்திரத்தில் இதுக்குன்னு சில விதிமுறைகள் வந்து இருக்குது. சில காய்கறிகள் வந்து சேர்த்துக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. சிலதெல்லாம் வந்து அவசியம் சேர்த்துக்கணும் அப்படின்னு வந்து இருக்குது. முதல்ல சேர்க்கக்கூடாத அந்த காய்கறிகள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. கீரை வகைகள் வந்து நாளைக்கு சமையலில் நீங்கள் சேர்த்துக்க கூடாது. ஆனால் அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கலாம். மற்ற கீரை வகைகளை நீங்கள் சேர்த்துக்க கூடாது. அடுத்தது பீன்ஸ் வந்து நீங்கள் சமையலில் சேர்த்துக்க கூடாதுங்க. அதே போல் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோவைக்காய் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்க கூடாது. இது அடுத்தது வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து சமையலில் சேர்த்துக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதெல்லாம் சேர்க்காம எப்படி வந்து சமையல் செய்கிறது, அது நல்லாவா இருக்கும் அப்படின்னுட்டு. என்ன பண்ணுறதுங்க, நம்ம சாஸ்திரத்தில் வந்து இப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நாளைய நாளில் ஒரு துளி அளவாவது நீங்கள் இந்த மாதிரி சமையல் பண்ணி படையலிட்டுருங்க. அடுத்தது இன்னும் உங்களுக்காக பண்ணும்போது வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எல்லாமே சேர்த்து கூட பண்ணிக்கோங்க. ஆனால் படையலிடுறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் செய்யறது அப்படிங்கிறது தான் நல்லது. இவை மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் துவரம்பருப்பு பயன்படுத்துறதை காட்டிலும் பாசிப்பருப்பு பயன்படுத்துறது இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ சேர்க்க வேண்டிய முக்கியமான நான்கு காய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய், பலாக்காய், பிரண்டை, வாழைக்காய். இந்த நாளையும் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த நாலு காய்கறிகளையும் நம்ம சமையலில் சேர்த்துக்கும் போது ஆயிரம் காய்கள் சேர்த்து சமைத்ததற்குண்டான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளையும் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை இந்த நாலில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கல அப்படிங்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த காய்கறிகளையாவது நீங்கள் சேர்த்து சமையுங்க. அதுவும் வாழைக்காய் வந்து சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய குடும்பம் வந்து வாழையடி வாழையாக தழைத்து மேலோங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு வந்து முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கெல்லாம் உதவியாக இருக்காங்க இல்லையா அந்தணர்கள், அவங்களுக்கே வந்துட்டு வாழைக்காய் வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம தானம் கொடுக்கறதுக்காகட்டும் சமையல்லையாகட்டும் இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது அவசியம் வந்து இடம் பிடிக்கணும். அடுத்தது பிரண்டை பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிடைக்குது. அதனால் நீங்கள் தேடி பாருங்கள். நிறைய பேர் வந்து வீட்லேயே செடி வச்சு வளர்த்துறாங்க. ஒரு சிறு துண்டாவது நீங்கள் சமையலில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து பலாக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு அதில் வந்துட்டு பொரியல் மாதிரி செஞ்சு வைக்கிறது சிறப்பு. அடுத்து பாகக்காய் வந்து நமக்கு ஈஸியாக தான் கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்துட்டு இதை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு கதையே உண்டு, ஏன் இந்த நாலு காய்கறிகளுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னுட்டு. ஒரு முறை பார்த்திங்கன்னா வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரரை தன்னுடைய வீட்டுக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்குற இந்த வழிபாட்டிற்கு வந்துட்டு வந் உணவருந்து சொல்கிறாரு. இவரும் வந்து சரி அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது, எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வந்து பரிமாறினா தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே வசிஷ்டர் ஐயோ ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. ஆனால் அவங்க மனைவி அருந்ததி பார்த்தீங்கன்னா தாராளமாக ஏற்பாடு பண்ணுறேன் வாங்கன்னு சொல்லி அழைச்சிடுறாங்க. அதன் பிறகு அந்த நாளும் வருது. விஸ்வாமித்திரர் உணவருந்துவதற்காக வராரு. வரும்போது பார்த்திங்கன்னா இலை போடுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இந்த பிரண்டை, பாகற்காய், வாழைக்காய், பலாக்காய் இது மட்டும்தான் வந்து வைக்கிறாங்க. உடனே விஸ்வாமித்திரருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது. நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டு இப்படி அவமானப்படுத்துறீங்களா, நான் ஆயிரத்தெட்டு காய்கள் வேணும்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு நாளே வச்சுட்டு எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அதுக்கு உடனே அருந்ததி வந்து, சுவாமி உங்களுக்கு தெரியாதது இல்லை, பாகற்காய் அப்படிங்கிறது நூறு காய்களுக்கு சமம், பிரண்டைங்கிறது முந்நூறு காய்களுக்கு சமம், பலாக்காய்ங்கிறது ஆறுநூறு காய்கறிகளுக்கு சமம், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிடுச்சு. எட்டு வாழைக்காய் வச்சுருக்கேன், உங்களுக்கு மொத்தம் இப்போ ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வந்து பரிமாறப்பட்டது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய புத்தி கூர்மையை பார்த்து அவங்களுக்கு ஆசீர்வாதமும் வந்து செய்கிறாரு. இப்படி தான் வந்து இந்த நாலு காய்கறிகளும் பார்த்திங்கன்னா அமாவாசை சமையலில் இடம் பெறணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்துச்சு. இது கூட சேர்த்து உங்கள் முன்னோர்களுக்கு எதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. ஒருவேளை அவங்க அசைவ பிரியராக இருந்தாங்க, அதனால் நாங்கள் அசைவம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாளில் அசைவம் செய்யறது சாப்பிட்றது ரெண்டுமே வந்து தவறு. மேலும் இறந்தவங்களுக்கு வந்து அசைவம் பிடிச்சிருந்தாலும் கூட நம்ம இந்த அமாவாசை நாளில் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம அவங்களுக்கு சைவ உணவில் ஏதாவது ஒன்று விருப்பம் இருக்கும் பாருங்கள். ஸ்வீட் கூட ஒருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும், வேறு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு அது மாதிரியாவது நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுருங்க. ஆனால் அசைவம் வந்து இந்த நாளில் சேர்க்காதீங்க, சமைக்காதீங்க. அதே போல் நாளைக்கு படையலிடக்கூடிய அந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியம் ஒன்று முப்பதுக்குள்ளே வந்துட்டு செய்யறது நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ராகு காலம் வந்துடுது. அதனால் முன்னோர் வழிபாடு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ராகு காலத்துக்கு முன்னாடி படையலிடுறது சிறப்பு. அதனால் காலையிலேயே சீக்கிரமாக வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒன்று முப்பது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் படையலிட்டுருங்க. காலையில் உங்கள் கணவர் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கட்டும், பித்ரு வழிபாடு வந்து செய்யட்டும். ஆனால் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கிட்டு அதன் பிறகு வந்துட்டு செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் கைம்பெண்ணாக இருந்தீங்க, அதாவது கணவர் இழந்த பெண்ணாக இருந்தீங்கங்கும்போது நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மற்றவர்கள் வந்து விரதம் இருக்க தேவையில்லை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஆடி அமாவாசை நாளில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குதுங்க. இதை வந்து உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.